Hi friends, welcome to Ragas kitchen. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் 7 நாளும் பூஜை அறையில் போட வேண்டிய கோலங்கள் என்னென்னன்றதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் 7 நாளும் என்னென்ன கோலங்கள் பூஜை அறையில் போடணுன்றது தான். ஃபஸ்ட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை என்ன கோலம் போடணுன்றது பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் போட்டு காமிக்கிற இந்த கோலங்கள் எல்லாமே இதே மாதிரி, அதாவது எந்த டிசைனுமே மாறாமல் இதே மாதிரி போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இது எல்லாமே பூஜை அறையில் மட்டும்தான் போடணும். நம்ம கால் படாத இடத்துல மட்டும்தான் போடணும். அரிசி மாவில் போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அரிசி மாவில் உங்களுக்கு கோலம் போட வரல அப்படின்னா நீங்கள் கோல மாவுலேயே போட்டுக்கலாம். எல்லா கோலங்களுமே உங்களுக்கு எந்திர வடிவத்திலே இருக்கும். மோஸ்ட்லி பூஜை அறையில் போடுற கோலங்கள் எல்லாமே எந்திர வடிவத்தில் போடுறனால உங்களுக்கு அதனால உங்களுக்கு பவர் வந்து அதிகமாக இருக்கும். இதே மாதிரி போட்டுட்டு நடுவில் வந்து ஹ்ரீம் அப்படின்றத எழுதிக்கோங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலம் இது. அடுத்தது திங்கட்கிழமை போட வேண்டிய கோலம் பார்க்கலாம். இந்த கோலங்கள் எல்லாமே நவராத்திரி டைமில் இந்த மாதிரி போட்டால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் பூஜை என்னைக்கு பண்ணுறீங்களோ அந்த அன்னைக்கு என்ன கிழமையோ அந்த கோலத்தை நம்ம போடுறப்ப ரொம்ப ரொம்ப விசேஷம். அது நடுவில் க்ளீம்னு எழுதிக்கலாம். இது எல்லாமே நவக்கிரக கோலங்கள்னு சொல்லுவாங்க. இது எந்த ஷேப்புமே எந்த டிசைனுமே மாற்றாமல் இதே மாதிரி கோலங்கள் எல்லாமே போட்டுக்கோங்க. அதே மாதிரி நடுவில் இந்த வார்த்தைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து திங்கக்கிழமை போட வேண்டிய கோலம் இது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை போட வேண்டிய கோலம் என்னன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. இந்த கோட்டுக்கு மேலேயே சின்ன சின்னதாக நம்ம வந்து இப்போ ரவுண்ட் போட போகிறோம். இதே மாதிரி ஃபுல் ரவுண்டுக்குமே நம்ம போட்டுக்க போகிறோம். இது வந்து எண்ணிக்கை வந்து கணக்கு கிடையாது. உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் இந்த ரவுண்ட் வந்து இருக்கணும், அதுதான் வந்து கணக்கு.
நடுவில் இது மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இதுக்குள்ள ஹ்ரீம்னு எழுதிக்கோங்க. இப்போது இந்த சைடில் வரைஞ்சிருக்க இந்த ரவுண்டுக்குள்ளார சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி சுழிச்சு விட்டுக்கோங்க. இதுதான் வந்து செவ்வாய்க்கிழமை போட வேண்டிய கோலம் இது. இது எல்லாமே வந்து நவக்கிரகத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான கோலங்கள். அந்தந்த கிழமையில எந்தெந்த கிரகங்கள் வந்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்களோ அவங்களுக்கு போடுற கோலம் இது. ஸோ அந்தந்த கிழமையில அந்தந்த கோலங்களை நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் பூஜை ரூமில். அடுத்தது புதன்கிழமை போட வேண்டிய கோலம் என்னன்றது பார்க்கலாம். இந்த 4 ஓரங்களில் மட்டும் இந்த மாதிரி 3 கோடு வர மாதிரி போட்டுக்கோங்க. நடுவில் இருக்க இந்த கோடுக்கு வந்து போட வேண்டாம். இந்த கோலங்கள் எல்லாத்தையுமே ஒரு நோட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் என்னைக்கு பூஜை பண்ணுறீங்களோ அந்த அன்னைக்கு அந்தந்த கோலங்கள் போட்டால் விசேஷமாக இருக்கும். இப்போது இது மாதிரி போட்டுட்டு நடுவில் வந்து இந்த ரெண்டு இடத்துலையுமே ஐம் ஐம்ன்றதை எழுதிக்கலாம். இந்த கோலத்தில் கீழேயும் மேலேயும் மட்டும் சின்னதாக இந்த மாதிரி ஒரு பூ போடணும். இது வந்து புதன்கிழமைக்கான கோலம் இது. இப்போ அடுத்தது வியாழக்கிழமை போட வேண்டிய கோலம் என்னன்றது பார்க்கலாம். வியாழக்கிழமை வந்து குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதனால அவருக்கு உகந்த கோலம் என்னவோ அதுதான் வந்து நம்ம போட போகிறோம்.
இந்த மாதிரி இந்த 3 கோடும் 6 சைடுமே போட்டுக்கோங்க. நடுவில் ஸ்டீமுன்றதை எழுதிக்கலாம். இது வந்து வியாழக்கிழமையோட கோலம். அடுத்தது வெள்ளிக்கிழமை போட வேண்டிய கோலம் என்னன்றது பார்க்கலாம். இது வந்து சுக்கிரனுக்கு விசேஷமான கோலம். இது ஃபஸ்ட்டு சின்னதாக இது மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளார ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி எஸ் மாதிரி இங்கே போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஃபுல் ரவுண்டுமே நீங்கள் சின்ன சின்னதாக இது மாதிரி போட்டுகிட்டே வந்து கவர் பண்ணிடுங்க. இது மாதிரி ஃபுல் ரவுண்டுக்கும் டிசைன் போட்டுட்டு நடுவில் வந்து ஸ்டீமுன்றதை எழுதிக்கலாம். இது வந்து வெள்ளிக்கிழமையில் போட வேண்டிய கோலம் இது. அடுத்தது சனிக்கிழமை போட வேண்டிய கோலம் என்னன்றது பார்க்கலாம். இந்த ரவுண்டை சுற்றி நம்ம போடுற இந்த பெட்டல்ஸ் வந்து கணக்கு கிடையாது. நீங்கள் ஒட்டின மாதிரி இந்த பெட்டல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. இது எண்ணிக்கை வந்து கணக்கு இல்லை. இந்த மாதிரி 2 ரவுண்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 4 பக்கமே வந்து டைமண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ 2 டைமண்ட்க்கு நடுவில் நடுவில் இந்த டிசைனை வந்து நம்ம போட்டுக்க ஆரம்பிச்சுக்கலாம். முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு டிசைனுமே மாற்றாதீங்க, இதே மாதிரி போடுங்க. அப்போ இது ஒவ்வொரு கோலத்துக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த பவர் எல்லாமே. இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு இப்போ நடுவில் வந்து எழுதிக்கலாம். ஸ்டம் அப்படின்றத எழுதியிருக்கோம். இது வந்து நம்ம சனிக்கிழமை போட வேண்டிய கோலம். இது இது எல்லாமே 7 நாட்களுமே 7 பூஜை அறையில் நம்ம பூஜை அறையில் போட வேண்டிய 7 கோலங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.